சூடாகிறதுக்குள்ள briyani சாப்பிடு.
இப்படி சொன்னால் யாருக்கு தாங்க briyani வேணான்னு சொல்ல தோணும்? ஃப்ரிட்ஜில் வச்சு அதை மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடுவோம் பாருங்க. பிரகாஷ், என்னப்பா பண்ணுற?
Briyani சில்லுன்னு இருக்கு, நான் சூடு பண்ண போகிறேன்.
ஓ, எதில் வச்சு பண்ண போகிற?
இந்த மைக்ரோவேவ் வச்சு.
பிரகாஷ், இட்லி கொப்பரை இல்லாமல் briyani சூடு பண்ண போகிறோம், அவ்வளோதான். இட்லி மட்டும் அவிக்கிறோம்னு இல்லாமல் இதில் சாதத்தையும் சூடு பண்ணிக்கலாம். Which is very healthy நான் ஃபீல் பண்ணுறேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
எங்களோட ஃப்ரெண்டு வீட்டில் விருந்து வச்சாங்க. அதுக்கு briyani வந்து மீந்துருச்சு நிறைய. briyani வேணுமான்னு கேட்டாங்க. நம்ம விடுவோமா? புகுந்து விளையாடிட்டோங்க. மறுநாளும் வீட்டுக்கு கொண்டு வந்து சுட வச்சு சாப்பிட்டு செம்மையாக இருந்துச்சுங்க.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.